கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க சொன்னதையெல்லாம் நம்புற மாதிரி தெரியல. சந்திரா, உன்னை நம்பி சென்னைக்கு வந்ததுக்கு செருப்பால் அடித்த மாதிரி அந்த கோமாளி பையன் என்னம்மா பிக்கு பண்ணிக்கிட்டான் பார்த்தியா? ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டான். ஏன் எனக்கு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? வேலை வெட்டி இல்லாமல் அவன் கம்பெனியில் போய் காத்திருக்க முடியும் ஆகிப்போச்சு. ச்சே, உன் பேச்சை கேட்டு அவன் முன்னாடி அசிங்கப்பட்டு வந்தது தான் மிச்சம்னு சொல்லி சந்திராவை திட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா, இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு உண்மை தெரியத்தான் போகுது. அப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீ நினைக்கத்தான் போகிற பாருங்கிறாங்க. போதும் நிறுத்தடி, சும்மா மாப்பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டே இருக்காதேன்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா வர்றாங்க. ராஜா வந்ததும், மாப்பிள்ளை இந்த சந்திரா சொன்னாலேன்னு உங்களை சந்தேகப்பட்டுட்டோம், நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க மாப்பிள்ளை. நீங்கள் யாருங்கிற விஷயத்த சென்னைக்கு கூட்டி போய் உங்கள் கம்பெனி அங்கே இருக்குது, நீங்கள் தான் அங்கே இருக்கீங்கன்னு சொல்லி இந்த சந்திரா கூட்டிகிட்டு போனான். உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு போனோம் மாப்பிள்ளைங்கிறாங்க. என்னையை கண்டுபிடிக்கிறதுக்கு சென்னைக்கு எதுக்கு போனீங்க, இங்கேயே என்ன விசாரிச்சிருக்கலாமேங்கிறாங்க கார்த்தி. சந்திரா உங்களை பற்றி யாரோ சொன்னதை கேட்டு முட்டாள்தனமாக என்கிட்ட வந்து உளர்னா, நானும் அதை சொன்னதெல்லாம் நம்பி அவ பின்னாடி போயிட்டேன் மாப்பிள்ள, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்களை சந்தேகப்படலை. இதை பற்றி இனிமேல் சந்திரா கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், இதை பற்றி இனிமேல் பேச மாட்டேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த பக்கம் போவோம். கார்த்தி சரிங்கத்த, உங்களுக்கு எதனாச்சும் சந்தேகமாக இருந்தால் நீங்கள் என்னை நேரடியாகவே கேட்கலாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சந்திரா பின்னாடியே போய், ஏய் நில்லு, நீ டிரைவர் வேஷம் போட்டுக்கிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு நடிக்கத்தானே வந்திருக்க, அங்கே உன் பேர் கார்த்தி தானே, அது உன்னோட கம்பெனி தானேங்கிறாங்க சந்திரா. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு கார்த்தி கேட்கவும், ஆமாம் நீ ராஜா சேதுபதியோட பேரன் தானேங்கிறாங்க. அதுக்கு கார்த்தி துணிச்சலா, ஆமாம் நான் ராஜா சேதுபதியோட பேரன் தான், இப்போ அதுக்கு என்ன, ஏன் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது, உங்ககிட்ட உண்மையை சொல்லியே ஆகணுமாங்கிறாங்க கார்த்தி. உண்மை தெரிஞ்சுதாண்டா கேட்குறேன், எங்கள் அக்காவை ஏமாத்திற்காகத்தானே நீ இந்த குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கேங்கிறாங்க. நான் இந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் வந்திருக்கேன், ஆனால் உங்களை மாதிரி கூடவே இருந்து குளிப்பறக்கிற நோக்கத்தோடு நான் இல்லைங்கிறாங்க கார்த்தி. டேய், உன்னோட தப்பை மறைக்கிறக்காக என் பேரில் தப்பு சொல்கிறியா, நீ ராஜா சேதுபதியோட பேரன் தானே, உண்மையை சொல்லு, சொல்ல போறியா இல்லையாங்கிறாங்க சந்திரா. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன, நான் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் சொல்ல தயாராக இருக்கேன், நான் ராஜா சேதுபதியோட பேரன் தான். இப்போ உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க கார்த்தி. இது என்ன பண்ண முடியுமா, உன்னோட முகத்திரைய ஒரு நாள் அக்கா முன்னாடி கிழிச்சு உன்னை வீட்டை விட்டு அக்கா கையாலேயே வெளியே துரத்து வைக்கலைன்னா என் பேர் சந்திரா இல்லைங்கிறாங்க. ஓ அப்படியா, அக்கா தான் இனிமேல் நீங்கள் எது சொன்னாலும் நம்பலேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, ஆனால் நான் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, அது தெரியுமா அப்படின்னு கார்த்தி கேட்கவும், எங்கள் அக்கா ஒரு முட்டாள், எந்த உண்மையுமே நம்ப மாட்டா, நான் சொன்னதை எதுவுமே அவள் கேட்காதான் தப்பு, நானே அவ்வளவு தூரம் எடுத்து சொல்கிறேன், இது உன்னோட கம்பெனி தான், நீ ஏமாத்துறதுக்காக தான் எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன்னு நான் சொல்லியும் எங்கள் அக்கா கேட்கல, ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்னை கையும் களவுமா எங்கள் அக்கா கிட்ட பிடிச்சி கொடுக்கத்தான் போகிறேங்கிறாங்க சந்திரா. ஓ தாராளமாக பிடிச்சி கொடுக்கலாமே, அதுக்கு முன்னாடி நீங்களும் சிவனாண்டியும் ரொம்ப நெருக்கமாக நின்று இந்த குடும்பத்துக்காக சதி திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களே, அந்த விஷயத்தையெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அதை உங்கள் அக்கா கிட்ட காட்டட்டுமா, உங்கள் அக்கா அதை பார்த்துட்டு உங்களை பாராட்டுவாங்களா இல்லை வெளியே விரட்டுவாங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஓஹோ, ஏதோ ஒரு எவிடன்ஸ் வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட திமிர் பேசிட்டு இருக்கியா, சிவனாண்டி என் புருஷன் அது தெரியுமா உனக்குங்கிறாங்க. ஓ தெரியுமே, ஆனால் உங்கள் புருஷன் கூட நீங்கள் சேர்ந்து போய் இருக்க வேண்டியதானே, இங்கே என்னங்க உங்களுக்கு வேலை, ஏய் அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் நீ யாருடாங்கிறாங்க சந்திரா.
நான் பேசுறதுக்கு உரிமை இருக்குங்க, இது என்னோட தாய் மாமா வீடு, ரெண்டாவது என் பொண்டாட்டி வீடு, சகல உரிமையும் எனக்கு இருக்கு, ஆனால் உங்களுக்கு கிடையாது.
சகல
உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அதை கேட்டதும் சந்திரா அப்படியே நெருப்பில் கை வச்ச மாதிரி குதிச்சு போய் நிற்கிறாங்க. ஓஹோ, இப்போவே உரிமை எடுத்துக்கிட்டியா, இப்படியே உன்னை விட்டால் சரிப்படாதடா, கூடிய சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு விரட்டுறான் பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க சந்திரா. போங்க போங்க, முடிஞ்சா அதை செஞ்சு பாருங்கன்ட்டு போகிறாங்க கார்த்தி.
கார்த்தி
வீட்டுக்குள்ளே வந்ததும் ரேவதி கேட்குறாங்க, ஆமாம் நீ ராஜா சேதுபதியோட பேரனா?
என்
சித்தி உன்னைய அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, எங்கள் சித்திக்கு எந்த ஒரு ஆதாரம் கிடைக்காம இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்லு, நீ எனக்கு அத்தை பையனான்னு கேட்குறாங்க ரேவதி.
ரேவதி
திரும்ப திரும்ப கேட்கவும் இல்லைன்னு சொல்ல முடியாமல் கார்த்தி உண்மையும் சொல்ல முடியாமல் அப்படியே பேசாமல் அமைதியாக மௌனம் சாதிக்கிறாங்க. சொல்லு ராஜா, நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், நீ என்னோட அத்தை பையனான்னு கேட்குறாங்க. கார்த்தி அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. இப்போதைக்கு எந்த உண்மையும் வெளியே சொல்ல முடியாது, சில விஷயங்கள் மறைக்கிறது நல்லதுன்ட்டு போயிடுறாங்க.
இதை கேட்ட
ரேவதி, சரி உன்கிட்ட கேட்டால் இப்படி தான் நீ பதில் சொல்லுவ, உன் பேச்ச அம்மா கேட்குறாங்க, அம்மா பேச்ச நீ கேட்குற, எப்படி பார்த்தாலும் இந்த உண்மை வெளியே வரப்போகிறதில்ல, அதனால நான் நேரடியாக போய் பாட்டிக்கிட்ட கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட போய் நான் பாட்டி வீட்டு வரைக்கும் போகணும், என்னை கூட்டிகிட்டு போக முடியுமாங்கிறாங்க.
ரேவதி
ரேவதி, இப்போ எதுக்கு அங்கே போனதா அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையாகாது, நான் உங்கள் அம்மாவை பார்க்கணும், அடுத்தது பாட்டியை பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா அப்படின்னு ரேவதி கேட்கவும், வா ரேவதி நான் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க.
சரி
கார்த்தி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க.
கோயில்
இல்லை போய் அம்மாவை பார்த்தா அம்மா கோயிலில் தான் இருக்காங்க. கார்த்தி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு கூப்பிடவும், அதோ அம்மா அங்கே இருக்காங்க பாரு அப்படின்னு கார்த்தியும் ரேவதியும் போய் அபிராமி அம்மாவை பார்க்குறாங்க. அபிராமி அம்மா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சந்தோஷத்தில், கார்த்தி ரேவதி உங்களுக்குள்ள ஜோடி பொருத்தம் எவ்வளவு நல்லா இருக்குது தெரியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. ஆனால் என்ன செய்யறது, போதா காலம், பேர்த்துக்கும் ஜாதகம் பொருத்தம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க.
உங்க ரெண்டு
ரேவதிக்கு ஏதோ கண்டம் இருக்காமே, ஜாதகத்தில் கண்டம் இருந்தால் தோஷம்பா, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோ அங்கே உட்காந்துருக்காங்களே சாமி, அவங்க கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கன்னு அபிராமி அம்மா சொல்லவும் கார்த்தியும் ரேவதியும் போய் சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அந்த
சாமி சொல்கிறாங்க, ஏம்மா உனக்கு அமைஞ்சிருக்கிற வாழ்க்கையை விட்டு நீ பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறியா? ஒரு தாயோட ஏக்கம் தலைமுறையவே தாண்டி போயிடுச்சு. தான் மகன் தங்கிட்ட வரமாட்டானான்னு உங்க பாட்டி ஏக்கத்தோடு காத்து கிடக்குறாங்க.
அந்த
ஏக்கத்தையும் தாகத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்கு தான் இதோ இங்க நிற்கிறானே தாலி கட்டிய கணவன்.
உனக்கு
இவன் இந்த ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சில நல்ல காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கு.
இது
எல்லாமே நான் சொல்லித்தான் உனக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, உனக்கே புரிஞ்சிருக்கும்.
20
25 வருஷமா பூட்டி வச்சிருந்த கோயிலை இவன் கையால வந்துதான் இப்ப திறந்து யாக பூஜையும் நடந்திருக்கு. திரும்பவும் இவன் தலைமையில தான் கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. அது சிறப்பா நடக்கணும்னா கூடவே இருந்து காவலா நிக்கணும். அது உன்னால மட்டும்தான் முடியும்.
தொட்டு
தாலி கட்டின புருஷனை விட்டு நீ பிரிஞ்சு போனேன்னா நீ பெரிய சோதனைக்கு ஆளாகுவ. கடல் தாண்டி தேசம் விட்டு தேசம் போகணும்னு நினைக்கிற, போனது போனதாவே இருக்குமே தவிர திரும்பி வரவே முடியாது.
உன்னோட
எண்ணத்தையும் மனசையும் மாட்டிக்கிட்டு நீ கூடவே இருந்து வாழ்ந்தா தான் உன் வாழ்க்கை நிலையா இருக்கும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரேவதிக்கு தூக்கி வாரி போடுது.
அச்சச்சோ, நம்ம ஆஸ்திரேலியா போகிறத பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு ராஜா சொல்லியிருந்தாரு. ஆனால் இவர் என்ன இப்படி புட்டு புட்டு வைக்கிறாரு, நம்ம ஆஸ்திரேலியா போகிறது தான் வேண்டான்னு சொல்லுவார் போல இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க ரேவதி. அபிராமி அம்மாவுக்கு இதை பற்றி எதுவுமே புரியல. என்ன சாமி சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக ஒத்துமையாக வாழ்வாங்கன்னு தானே நான் நினச்சிட்டு இருக்கேன். இவங்களுக்காகத்தான் நான் இப்போ பரிகார பூஜையெல்லாம் கூட செய்யலான் இருக்கேன். கார்த்திக்கு நடந்த முதல் கல்யாணத்தையும் என்னால் பார்க்க முடியல. அந்த பொண்ணு இவனோட சேர்ந்து நிறைய வாழவும் முடியாமல் போச்சு.
இப்போ
என் அண்ணன் பொண்ணையே இவன் கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த கல்யாணத்தையும் என்னால் பார்க்க முடியாமல் போச்சு.
சரி,
பார்க்கலைன்னா என்ன, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கிற திருப்தியில் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி சொல்றீங்களே சாமி, என் பையனுக்கு இந்த ரெண்டாவது வாழ்க்கையாவது நிலையா நிலைச்சிருக்கணுமல்லங்கிறாங்க அபிராமி. அபிராமி, இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் உன் பையனோட வாழ்க்கை எதிர்காலம் எல்லாம் நல்லா இருக்கும், நீ கவலைப்படாத. கும்பாபிஷேகத்தை எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டீங்கன்னா உங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருப்பீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளை எல்லாம் தாண்டி வந்தே ஆகணும். சாமர்த்தியமா இருக்கிற உன் மகனால மட்டும்தான் அது முடியும். கும்பாபிஷேகம் உன் அண்ணன் தலைமையில நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல திருட்டு, பழி, பாவம், ஏன் உயிர் சேதம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அபிராமி.
இதை
எல்லாமே கடந்து வந்து தான் அந்த கோயில் திருவிழாவை சிறப்பாக நடத்த முடியும். அந்த சாமர்த்தியமும் தைரியமும் உன் மகனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை நினைச்செல்லாம் நீ பயப்படவே வேண்டியதில்லை. அவன் சர்வ சாதாரணமாக எல்லாமே சிறப்பாக நடத்தி கொடுத்துருவாங்கிறாங்க.
சரி
சாமி, உங்களோட அருள்வாக்கு நல்லபடியாக பழிக்கட்டும், எனக்கு அதுவே திருப்தி. இவங்க ரெண்டு பேரும் எப்போவும் சேர்ந்து வாழணுங்கிறக்காக நான் பாத யாத்திரை போயிட்டு வரலான்னு இருக்கிறாங்க அபிராமி. தாராளமாக நீ பாத யாத்திரை போயிட்டு வரலாம். நீ போய் முருகனோட சன்னிதானத்தில் அந்த மண்ணை மிதிச்சிட்டு வரும்போது மண்ணில் நிறைய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கும்.
தாய்,
அதை நினச்சி நீ பெருமைப்படுவேங்கிறாங்க. சாமி, அப்படியா சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னதை கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் திரும்பி வரும்போது என் அண்ணன் குடும்பமும் என் அம்மா குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருக்கணும் சாமி. அதை பார்க்கறக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் இன்னைக்கே
விரதத்தை தொடங்கி சாமி முருகனோட காவடியை எடுத்து நான் பாத யாத்திரை புறப்படலான்னு இருக்கேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அபிராமி அம்மா சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு உன் காவடி எடுத்து நீ பயணத்தை தொடருன்னு சொல்லி சாமியார் சாமிக்கு முன்னாடி அபிராமி அம்மா, கார்த்தி, ரேவதி இவங்களை கூட்டிட்டு போய் சிறப்பான பூஜையெல்லாம் பண்ணி சாமி கழுத்துல இருக்கிற மாலையை எடுத்து கார்த்தியும் ரேவதியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுக்க சொல்றாங்க.
சிறப்பு
தம்பி, உங்க மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அம்மன் கிட்ட வேண்டிட்டு கோயில் பிரகாரத்தை 3 சுத்தி சுத்தி வந்து அந்த அகல் விளக்கை ஏற்றி வைங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும் தம்பிங்கிறாங்க சாமியார். அபிராமி அம்மாவை நல்லபடியா வழி அனுப்பி வைக்கலான்னு சொல்லி அபிராமி அம்மா காவடி எடுத்துக்கிட்டு புறப்படுறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் அம்மாவை வழி அனுப்பிச்சு வச்சுட்டு திரும்பவும் ரேவதி நான் பாட்டியை பார்க்க போகணுங்கிறாங்க. ரேவதி, இப்போ எதுக்கு பாட்டி வீட்டுக்கு? பாட்டி வீட்டுக்கு போய் என்னது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எங்கள் அம்மாவை பார்த்து பார்த்து பயந்துட்டே இருக்கிறது? இப்போ தான் நான் உன்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் நீ என்ன சொல்கிறியோ அதை தான் நான் கேட்கணும்.
இனிமே
அம்மா சொல்கிறதையெல்லாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அம்மா என்னோட விருப்பத்துக்கு மாறாத்தான் ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் என்னோட விருப்பத்தை இது வரைக்கும் அவங்க கேட்டதே இல்லை.
இனிமேல் என் வாழ்க்கையில் நான் என் விருப்பப்படி தான் நான் நடந்துக்க போகிறேன். முதல்ல நான் பாட்டி வீட்டுக்கு போயே ஆகணும், என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு கார்த்திகிட்ட கேட்கவும் கார்த்தியும் சரின்ட்டு பாட்டி வீட்டுக்கு சொல்லாமலே போகிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் பார்த்ததும் பாட்டிக்கு அளவில்லாத சந்தோஷம்.
வா
வா வாமா ரேவதி, வா வா வா, ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
உங்க ரெண்டு
ரெண்டு பேர்த்தையும் பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு கை கால் ஓடலை, தலைக்கால் புரியல தெரியுமா.
வா
பா கார்த்தி வா வா, தாத்தாவும் வீட்டில் தான் இருக்காங்க, வாமா ரேவதி, நீ இது வரைக்கும் தாத்தாவை பார்த்ததே இல்லையல்லங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நான் தாத்தாவை பார்த்ததே இல்லை, தாத்தாவும் இருக்காங்களா, ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் தாத்தாவையும் பார்க்குறது அதிர்ஷ்டம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
நான்
இப்போவே தாத்தாவை பார்க்கணுங்கிறாங்க ரேவதி. தாத்தா வெளியூர்லேருந்து இப்போதாம்மா வந்தாங்க, வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க தூங்கி எழுந்திருக்கட்டும், அதுக்கப்புறமா நீ போய் தாத்தாவை பார்த்து பேசலாம் சரியா அப்படின்னு பாட்டி சொல்லுவோம்.
அதுக்கு
ஐயோ பாட்டி, என்ன பாட்டி சொல்கிறீங்க, நான் சின்ன வயசுலேருந்து இன்னை வரைக்கும் இன்னும் தாத்தா எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் அவங்க பேரை கேட்டவங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க பாட்டி. ராஜா சேதுபதினு சொன்னாவே பேர்லயே கம்பீரம் தெரியுது பாட்டி.
ராஜா
ராஜா சேதுபதியோட பேத்தின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா தாத்தாவை தான் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே பாட்டி. நான் இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி பார்த்துட்டு தான் போவேங்கிறாங்க ரேவதி.
உன் தாத்தா
தாத்தாவை பார்க்கறதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா என்ன? வாமா வா, ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா தாத்தா எழுந்திரிச்சு வரட்டும், உங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க உங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியும் கூட்டிட்டு போறாங்க. கார்த்தியை பார்க்குறாங்க பாட்டி. என்னப்பா திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேட்கவும், உங்ககிட்ட ஏதோ ரேவதி உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கா, பிடிவாதமாக சொல்லிட்டு வந்திருக்கா.
பாட்டி நான் தான்
ராஜா சேதுபதியோட பேருன்னு அந்த சந்திரா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டா. வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அந்த சந்திரா. உங்களை தேடி வந்து உங்ககிட்ட உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ ரேவதி உங்களை பார்க்க வந்திருக்கா.
ஓஹோ
ஓ, அதுதான் விஷயமா? என் பேத்திக்கு நிறைய உண்மைகளெல்லாம் தெரிஞ்சிருச்சா, இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக என்ன பார்க்க வந்திருக்காளா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படி சமாளிக்கணுமோ அப்படி நான் சமாளிச்சுக்கிறேங்கிறாங்க பாட்டி.
பாட்டி
ரேவதிக்கும் கார்த்திக்கும் என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் விதவிதமாக சமைச்சு கொடுத்து சாப்பிட வச்சு ரசிச்சு பார்க்குறாங்க. அப்போங்க கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் அம்மா தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. ஐயோ, சாமுண்டீஸ்வரியா ஃபோன் பண்ணியிருக்கா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து தாத்தா எழுந்திருக்கட்டுன்னு பார்த்துட்டு போயிடலாமேங்கிறாங்க.
எப்பா
இல்லை பாட்டி, அவங்க உடனே கூப்பிட்டதும் போகணும், வேலை இருக்குன்னு காலையிலேயே சொல்லியிருந்தாங்க.
கொஞ்சம் வேலை
ரேவதி கூப்பிட்டதுனால நானும் சொல்லாமல் அவசரமாக வந்துட்டேன். ரேவதி நம்ம கிளம்பலாங்கிறாங்க. இல்லை நான் இப்போ வரல, நான் மறுபடியும் வரட்டுமாங்கிறாங்க. ஐயோ, உங்கள் அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியாது ரேவதி. அம்மாடி ரேவதி, நீ என்கிட்ட என்ன கேட்கறதுனாலும் மறுபடியும் ஒரு நாள் பேசிக்கலாமா? இப்போ உங்கள் அம்மாவை பற்றி தான் உனக்கே தெரியுமல்ல, கூட நீ இப்போ கிளம்புமா.
ராஜா
நீ இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சா உங்கள் அம்மா சரியான சதுராட்டம் ஆடிடுவா, ஆளாகக்கூடாது.
கோவத்துக்கு
கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் வருது, அந்த கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நம்ம யாரையும் யாரையும் பார்த்துக்க கூடாதுமா. உங்கள் அம்மா இதுதான் காரணம்னு பெரிய பிரச்சனை பண்ணிட்டானா அப்புறம் கும்பாபிஷேகத்தையே எடுத்து நடத்த விடாமல் தடுத்துருவாகத்தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்க தாயின்னு பாட்டி சொல்லவும், சரி பாட்டி சரி அப்போ நான் கிளம்பட்டுமா அப்படின்னு ரேவதி மனசே இல்லாமல் கிளம்புறாங்க.
அதுக்காக
சரி போயிட்டு வா தாயி அப்படின்னு சொல்லி பாட்டி அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்திகும் ரேவதியும் திரும்பவும் சாமுண்டீஸ்வரிக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க.
சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரி கார்த்தி வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்களும் ரேவதியும் எங்கே போனீங்கன்னு கேட்குறாங்க.
அதே
அது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சோம், போயிட்டு வந்தோங்கிறாங்க. ஓ அப்படியா, நல்ல விஷயம்தான்.
நீங்க ரெண்டு
ரெண்டு பேரும் கோயிலுக்கு போன விஷயம் தெரியாமல் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் மாப்பிள்ளை, தொந்தரவா நீங்கள் நினச்சிக்காதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, என்ன காரணமாக நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்க சொல்லுங்கன்னு கேட்கவும் சோழ வரைக்கும் போயிட்டு வரணும் வாங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க.
செங்கல் சரி
போலாத்தா அப்படின்னு கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் கிளம்பி போகிறாங்க. போகிற வழியிலேயே இந்த இடத்துக்கு நிறுத்துங்க மாப்பிள்ளைங்கிறாங்க. அந்த இடத்துல சிவனாண்டியும் சிவனாண்டியோட சித்தப்பாவும் நிற்கிறாங்க. சிவனாண்டியோட சித்தப்பா சாமுண்டீஸ்வரியை தடத்தை குறுக்காட்டி, என்ன சாமுண்டீஸ்வரி உன்னால் நான் 5 வருஷம் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்திருக்கேங்கிறாங்க. 5 வருஷம் தானே அனுபவிச்ச, ஆயுள் முழுக்க நீ தண்டனை அனுபவிக்கல, நீ பண்ணின தப்புக்கு ஆயுள் முழுக்க உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும். திரும்பவும் எங்கேயாவது பொம்பளை கிட்ட உன் குணத்தை காட்டுன நான் சும்மா இருக்க மாட்டேன், திரும்பவும் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்து ஜெயில் தண்டனையை அனுபவிப்ப ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாங்க. ஏ சாமுண்டீஸ்வரி, 5 வருஷமா நான் உன்னைத்தான் அப்படியே வெட்டி வேரோட சாய்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோங்கிறாங்க. ஓஹோ, ஜெயிலில் இருக்கும்போது கூட என்னை பற்றி தான் நீ நினச்சிட்டு இருந்தியா, ரொம்ப நல்ல விஷயம் போ. மறுபடியும் சொல்கிறேன், இந்த சாமுண்டீஸ்வரி யாருன்னு நினச்சேன், என்கிட்ட உன்னோட வில்லத்தனத்தை காட்டாத, மறுபடியும் நீ ஜெயில் கம்பி என்ன வேண்டியதாக இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓஹோ, அதையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை மிரட்டிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்ததும், என்ன சார் லேடிஸ் கிட்ட கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்க மாட்டீங்களான்னு கேட்கவும், நீ யாருடா, நீ யார் அதை பற்றி பேச அப்படின்னு வந்து எடுத்து நிற்கிறாங்க.
சிவனாண்டியோட
சித்தப்பா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த கார்த்தி, சார் லேடிஸ் கிட்ட கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, இந்த மாதிரி எல்லாம் அநாகரிகமாக பேசுனீங்க அப்புறம் உங்களை அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க கார்த்தி.
டேய்
அந்த பொம்பளை கிட்ட பேசினா உனக்கு என்னடா வந்துச்சுன்னு கேட்குறாங்க.
எது
எனக்கு என்ன வந்துச்சா அப்படின்னு ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறாங்க. தள்ளுன வேகத்தில் சிவனாண்டியோட சித்தப்பா அந்த பக்கம் போய் விழுறாங்க. அடே அப்பா, இவன் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கான், இவன்கிட்ட நம்ம மோத முடியாது, சரி இவ தனியாக ஒரு நாள் சிக்குவல்ல அப்போ பார்த்துக்கலான்ட்டு சிவனாண்டியோட சித்தப்பா அந்த பக்கம் போகிறாங்க. போனதும் சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, டேய் அவகிட்ட மோத முடியாது போல இருக்கே, அவன் கூட ஒருத்தன் பாடி கார்டு மாதிரி கூடவே நிற்கிறானே, அவன் யாருன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு பக்கத்தில் நிற்கிறவன் அவளோட மருமகங்கிறாங்க. அட அவன் மருமக கொஞ்சம் கோமாளித்தனமா ஏனோ தானானு ஒரு சோக்கியா தானே இருப்பான், இவன் என்ன இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கானே அப்படின்னு சொல்லவும், இது ரெண்டாவது மருமகன், இவன் யார் தெரியுமா, நம்ம ஊர் ராஜா சேதுபதி இருக்காரு அவரோட பேரன் அப்படின்னு சிவனாண்டி விவரமா சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க சித்தப்பா சொல்றாங்க, சிவனாண்டி என்னப்பா சொல்ற, அந்த ராஜா சேதுபதிக்கும் இந்த சாமுண்டீஸ்வரிக்கும் தான் அறவே ஆகாது, 25 வருஷத்துக்கு முன்னாடி இவளை ராஜா பையன் கூட்டிக்கிட்டு ஓடி வந்ததுனால தானே இவன் இன்னும் ஊருக்கு அந்த பக்கமே வர முடியாம கிடக்குறா, இன்னும் அந்த கிழவன் கிழவன் பேர்ல சரியான கோவத்தோட வேற இருக்காளே, அவ்வளவு கோவத்தோட இருக்கிறவ எப்படி அந்த ராஜா சேதுபதியோட பேரனை தான் மாப்பிள்ளை ஆக்கிட்டான்னு கேட்குறாங்க. அதுதாங்க பெரிய கதை. எல்லாருமா சேர்ந்து இந்த சாமுண்டீஸ்வரியை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சாமுண்டீஸ்வரியை ஏமாந்து போய் தான் டிரைவர்னு நினைச்சு தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா.
இவனை ஒரு
இப்போ கூட சந்திரா உண்மையை சொல்லி பார்த்தா, ஆனா இந்த சாமுண்டீஸ்வரி அதை நம்புற மாதிரி தெரியல. அதுக்கேற்ற மாதிரி இந்த டிரைவர் பையனும் சரியான நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான். இவன் டிரைவர் மாதிரி இங்கே உள்ள நுழைஞ்சிட்டான், ஆனால் ராஜா சேதுபதியோட பேரனே தான். நான் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டே வந்துட்டேன். சென்னைக்கு போனேன். சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சது இவன் சரியான பெரிய கம்பெனிக்கு முதலாளி, டன் பணக்காரனா இருக்கானா, தொழிலதிபரான்.
டாப்
அவ்வளோ பெரிய சொத்தெல்லாம் அங்கே விட்டுட்டு இங்கே வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணுங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கான்.
20
25 வருஷமா பூட்டியிருந்த கோயிலை சாமர்த்தியமாக ராஜாவை கூட்டிகிட்டு வந்து திறந்து வச்சுட்டானேங்கிறாண்டி.
சிவனா
இதை கேட்ட அவங்க சித்தப்பா, என்னப்பா சொல்ற, 25 வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போன ராஜா திரும்ப இந்த ஊர்ல வந்து கோயிலை திறந்துட்டானாங்கிறாங்க. அது மட்டும் இல்லை சித்தப்பா, விஷயத்தையும் கேளுங்க.
இன்னொரு
இன்னும் 2 ஒரு நாளையில கும்பாபிஷேகமும் வச்சிருக்காங்க. அந்த கும்பாபிஷேகத்தையும் அந்த ராஜராஜனும் சாமுண்டீஸ்வரி வந்து தான் எடுத்து நடத்த போறாங்க.
அந்த
கிழவியோட பேரன் ஊருக்குள்ள எல்லார் முன்னாடியும் பஞ்சாயத்து கூட்டின போது பாட்டியும் தாத்தாவையும் தலைகுனிய விடமாட்டேன்னு மாமாவையும் அத்தையும் கூட்டிகிட்டு வந்து இந்த கோயிலை திறந்து யாக பூஜையும் பண்ணி கும்பாபிஷேகமும் நடத்தி கொடுக்குறேன்னு சத்தியம் வேற பண்ணியிருக்காங்கிறாங்க சிவனாண்டி. இதை கேட்டு அவங்க சித்தப்பா, டே அப்பா டேய், இப்பதான் எனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்க.
இன்னும்
சாமுண்டீஸ்வரிக்கு இவன் தான் ராஜ சேதுபதினு பேருன்னு நம்பாம இருக்காளா? அவளை நம்ப வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் கேளுங்கிறாங்க. சொல்லுங்க சித்தப்பா, இதுக்கு தான் நான் தடுமாறிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க சிவனாண்டி.
நான்
சொல்றத நீ நல்லா கேட்டுக்கோ. எந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்றாங்களோ அந்த கோயிலோட நகையெல்லாம் லாக்கர்ல தான் இருக்கு. அந்த லாக்கர் சாவி ராஜ சேதுபதி கிட்ட இருக்கு. இன்னொன்னு அவ பேரங்கிட்ட இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ராஜ
சேதுபதி வீட்டுல பூந்து அந்த சாவியை நாம எடுத்துக்குவோம்.
ராஜ
சேதுபதி போய் லாக்கர்ல நகையை எடுக்க முடியலைன்னா அவளோட பேரன் தானே போய் எடுக்கணும்.
அப்
இப்போ கையும் களவுமா ராஜ சேதுபதியோட பேரன் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாமல்ல. சாமுண்டீஸ்வரியும் நேரடியா போய் பார்த்தான்னா உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிருமல்ல. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல சரியான கலவரம் வெடிகுண்டு வச்ச மாதிரி வேட்டு வெடிச்சா கோயில் கும்பாபிஷேகமும் நடக்காது.
வெடிக்கும்
அடுத்தது அவ பொண்ணோட வாழ்க்கையும் நாசமாயிடும். ராஜ சேதுபதியோட பேரன் அவனும் அந்த இடத்துல இருக்க மாட்டான். அவனையும் விரட்டி விட்டுருவாள் இந்த சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி சரியான கோவக்காரின்னு எனக்கு தெரியும். ராஜா சேதுபதி வீட்டுல எந்த சாவகாசமும் வச்சுக்க கூடாதுங்கிற ஒரு வைராக்கியத்துல இருக்கிறாங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். அவளை எப்படி பழி வாங்குறதுன்னு நானே நினைச்சிட்டு இருந்தேன்.
ஒரு
லட்டு மாதிரி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கேப்பா.
அல்வா
சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியா இருக்கு தெரியுமா?
இந்த
சாமுண்டீஸ்வரியை ஏதாவது ஒரு இடத்துல சிக்க வச்சு அவளை தலகுனிய வைக்கணும்னு நானும் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன். என்னையவே தூக்கி 5 வருஷம் ஜெயிலில் வச்சுட்டால, இப்ப நான் வந்துட்டேனல, நீ கவலையை விடுங்கிறாங்க சிவனாண்டியோட சித்தப்பா.
ஆமா
உன் பொண்டாட்டி சந்திரா இப்ப எங்க இருக்கா அப்படின்னு கேட்கவும், அவளும் சாமுண்டீஸ்வரி கூடவே தான் இருக்கா. இருந்த என்ன பிரயோஜனம்? அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக அவளும் எத்தனையோ விஷயங்கள் என்கிட்ட சொன்னா. நானும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தேன். சந்திராவும் நானும் சேர்ந்து அந்த குடும்பத்தை ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கு காரணமே இதோ இங்க நிக்கிறானே இந்த சேதுபதியோட பேரன்தான்.
ராஜா
அவனை மீறி அந்த குடும்பத்தை அசைக்கவே முடியல சித்தப்பாங்கிறாங்க.
சரி சரி
கவலைப்படாத சிவனாண்டி, நான் வந்துட்டேனால எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க.
ஆமா
சாமுண்டீஸ்வரி எடுத்தேன் கவுத்தேன்னு அவசரப்பட்டு அவ வீட்டு டிரைவரையே தான் பொண்ணு ரேவதி கழுத்துல தாலி கட்ட சொன்னாலாமே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு அவங்க சித்தப்பா கேட்கவும், அதெல்லாம் உண்மைதான் சித்தப்பா. ராஜா சேதுபதியோட பேரன்னு தெரியாமையே இந்த சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு காரியத்தை பார்த்துட்டா. இப்ப கூட அவ ராஜா சேதுபதியோட பேரன் தானே நான் சென்னையில போய் அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன். தெரிஞ்சு நான் சந்திரா கிட்ட சொன்னேன். சந்திராவும் அந்த சாமுண்டீஸ்வரியை கூட்டிட்டு சென்னைக்கு போயிருக்கா. இவங்க 2 பேரும் அங்க போறதுக்குள்ளையா இந்த ராஜ சேதுபதியோட பேரை ராஜா அங்க சரியான தந்திர வேலை பார்த்து அங்க வேற ஒருத்தனை தான் கார்த்தின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கான். சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் போய் பார்த்துட்டு ஏமாந்து வந்திருக்காங்க. சந்திரா தெளிவா எப்படி பார்த்தாலும் சாமுண்டீஸ்வரி கிட்ட எடுத்து சொன்னா சாமுண்டீஸ்வரி நம்புற மாதிரி தெரியல. சாமுண்டீஸ்வரிக்கு எப்படி உண்மையை புரிய வைக்கிறதுன்னு தெரியாம சந்திரா குழப்பத்தோட தவிச்சிட்டு இருக்கிறாங்கிறாங்க சிவனாண்டி.
நீ ஒன்றும் குழப்பத்தில் தவிக்க வேண்டாம்.
உன்
பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி வை, கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம். ஊர் கும்பாபிஷேகமும் நெருங்கிருச்சு. நானும் ஜெயில இருந்து வந்துட்டேனால இனி சாமுண்டீஸ்வரியை ஒரு கை பார்த்துருவோம்.
இவன்
ராஜா சேதுபதியோட பேரன் தானே நாம நிரூபிச்சுட்டு அடுத்தது சாமுண்டீஸ்வரிக்கு யாரும் பக்கபலமா துணை இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சாமுண்டீஸ்வரியை வீழ்த்திடலாங்கிறாங்க.
அவன்
மாப்பிள்ளை கூட இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அவளை அசைக்க முடியாதுங்கிற தெனாவட்டில் தானே அவ இந்த திமிர் பேசிட்டு இருக்கா.
அவ
முகத்தெரிய கூடிய சீக்கிரம் கிழிச்சிடுவோம். இந்த ராஜா சேதுபதி பேரன் லாக்கர்ல போய் நகை எடுக்கும்போது அவனை கையும் களவுமா காட்டி கொடுத்து சாமுண்டீஸ்வரியை அப்படியே மடக்கி பிடிச்சு அவளையும் அவளை வீழ்த்தறக்கு ஒரு நல்ல சான்ஸ். எல்லார் முன்னாடியும் இந்த சாமுண்டீஸ்வரி தலை குனிஞ்சு நிக்கிறத நான் பார்க்கணும்ப்பா. 5 வருஷமா இவனால நான் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு சரியான வெறியோட வந்திருக்கேங்கிறாங்க சிவனாண்டியோட சித்தப்பா. சாமுண்டீஸ்வரியா பழி வாங்குறதுக்காக சிவனாண்டி, சிவனாண்டியோட சித்தப்பா, இந்த பக்கம் பார்த்தா மாயா, சந்திரா, இவங்க எல்லாருமே வட்ட வலை போட்டுட்டு இருக்காங்க. இந்த வலைக்குள்ள சிக்கி நிற்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இவங்களை சுற்றி காவலாக நிற்கிறாங்க கார்த்தி. கார்த்தியை எப்படியாவது வீழ்த்தினா தான் இந்த சாமுண்டீஸ்வரியை தலகுனிய வைக்க முடியும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ரேவதி
கார்த்திகிட்ட மறுபடியும் கேட்குறாங்க, நீ ராஜ சேதுபதியோட பேரனா, என் அத்தை பையனா, உண்மையை சொல்லு, எனக்கு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அப்படியே மண்டை வெடிச்சிடும் போல இருக்குங்கிறாங்க.
கார்த்தி
ரேவதியை பரிவா பாசமாக பார்க்குறாங்க. ரேவதி, நான் தான் உன் அத்தை பையன்னு சொன்னா நீ எப்படி ஏற்றுக்குவேன்னு கேட்குறாங்க. ரேவதி கார்த்தியை பாசமாக பார்க்குறாங்க. இந்த பாசத்துக்காகத்தான் நான் சில நாள் ஏங்கியிருக்கேன். என் அத்தை பையன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் உன்னை மனப்பூர்வமாக ஏற்றுக்குவேன். இந்த மாதிரி உறவுகளெல்லாம் இவ்வளவு நாளாக இல்லையேங்கிற ஏக்கத்தோடு தான் நான் தவிச்சிட்டு இருக்கேன்.
இந்த
ஆனால் அம்மாவே இந்த உறவை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். அது மட்டும் இல்லை, அம்மாவே சொல்லியிருக்காங்க, இப்போ உனக்கு பிடிக்காம இருக்கலாம், பின்னாடி ஒரு நாள் கண்டிப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு பிடிக்கும்னு அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன வார்த்தை உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நான் நிச்சயமாக சந்தோஷப்படுவேங்கிறாங்க ரேவதி.
ரேவதி.
சொன்னதை கேட்டு கார்த்தி அமைதியாக நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.